அதன் தாழ்வாள இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாசாத் பரம்பிரம்மா ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பத்தி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம் ஜாதகத்துல கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்மை கொடுக்கும் குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளோ சிறப்பான குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு இர் உ அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்து

இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்வளவு சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பயிற்சி ஆகிறாரு எங்க இருந்து எங்க பயிற்சி யாராரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு மிதுனம் வந்து வந்து புதனோட வீடு குரு புதன் இணைவு உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருக நட்சத்திரத்துக்கு நட்சத்திரத்துக்கு இது நாள் வரைக்கும் மிருக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருந்த குரு பகவான் இப்ப மிருகசிரிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு மிருகசிரிடம் வந்து வைகாசி மாதம் தேதி வரைக்கும் இந்த நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு அடுத்து இரண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுனராசில இருக்க இரண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியில இருந்துங்க ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி தேதி வரைக்கும் இதுதான் குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்போ இந்த அதாவது மிதனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு முயற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான்க சிம்மராசிக்காரங்க எப்பயுமே தைரிய இருப்பாங்க முன்னாடி ஒன்று பேச்சு பின்னாடி ஒரு பேச்சு உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது எதா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் தாங்க ஒரு ஆளுமை தன்மை இவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும் நிறைய அரசியல்வாதிகள் பாருங்க இந்த சிம்மராசியில இருப்பாங்க இவ்வளோ சிறப்பான இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் இது வரைக்கும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு இடத்துக்கு பதினோராம் இடத்துக்கு வராருங்க பதினோராம் இடம் அப்படிங்கிறது அற்புதமான இடங்க லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய இடம் பதினோராம் இடம்ங்க அப்ப பண வரவு பொறுத்த வரைக்கும் பெருசா நீங்க கவலைப்பட வேண்டாங்க அஷ்டம சனி வரப்போகுது எப்படி நாங்கள் லைஃபை கொண்டு போவோம்னு நீங்க ஒன்றும் பெருசா பயப்பட தேவையில்லை பதினோராம் இடத்துல இருந்து குரு உங்களுக்கு வந்து கட்டாயம் நல்லது பண்ணுவார் பணத்துல பணத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது எதுவும் உங்களுக்கு வராதுங்க தொழில் மூலயமாக ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு அதே மாதிரி மூத்த சகோதரர்களால உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க உங்க அண்ணனுக்கும் உங்களுக்கோ இல்ல அக்காக்கும் உங்களுக்கோ பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல சரியாகுங்க எது சொன்னாலும் எங்கள் அண்ணன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாருங்க எட்டுக்கு போட்டியே பேசிட்டே இருக்காரு ஒரு சொத்து பிரிக்கு குடும்ப சொத்து இருக்குது அதை நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு இந்த பங்கு உனக்கு அந்த பங்குங்கிற மாதிரியான ப்ராப்ளம்லாம் வந்துட்ருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இந்த சமயத்தில் குருவோட அருளால் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஈஸியாக சுமூகமாக முடிச்சுக்குவீங்க அடுத்து நிறையா பேர் இந்த சமயத்தில் தங்கங்கள் புன்னகைகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பவுன் ரூபாய் விற்குதான் நாங்கள் எங்கெங்க தங்கம் வாங்குறது அப்படின்னா அட்லீஸ்ட் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்காவது நீங்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும் கட்டாயம் வாங்கவும் செய்வீங்க அடுத்து நிறைய சேவை மனப்பான்மை உங்களுக்கு வரும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது இல்லாத குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுறது இந்த மாதிரியான ஒரு சேவை மனப்பான்மை வரும் அரசாங்க உத்தியோகத்தாக காத்துட்ருக்குறவங்களுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க இது வந்து பதினோராம் இடத்துல இருக்க குரு பண்ணக்கூடிய அமைப்புங்க அடுத்து பதினோராம் இடத்துல இருந்து குரு மூன்று இடங்களை பாக்கிறாருங்க தனது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையா எந்த இடங்கள பாக்கிறாரு அப்படின்னா மூன்றாம் இடம் அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்தை பார்க்கறாருங்க மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோங்க நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளில் ஏதாவது ஒரு தட வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க நான் நாலு தடவையாக எக்ஸாம் எழுதிட்டேங்க பேங்க் எக்ஸாம் நாலு தடவை எழுதி இருக்கேன் காம்பெட்டிவ் எக்ஸாம் நாலு தடவை எழுதி இருக்கேன் என்னால் சக்சஸே பண்ண முடியல ரொம்ப கம்மியான மார்க்கில் மார்க்கல எனக்கு போயிருதுன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த சமயம் நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகளால உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதா ஆகட்டும் எல்லா விதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த சமயத்தில் அட்டகாசமாக கிடைக்க போகுதுங்க அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் சரியாயிருங்க உங்கள் தம்பி தங்கச்சிக்கு திருமணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா அது இந்த குரு பயிற்சி காலத்தில் கட்டாயம் அவங்களுக்கு திருமணம் வாங்குறதுக்கும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன் அப்படின்னா அஞ்சுதான் குழந்தை அஞ்சாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு மூன்றாம் இடம் இளைய சகோதரஸ்தான் பண்ணணும் அப்போ அவங்களோட தம்பி தங்கச்சிகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இந்த சமயத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோட இன்னும் நீங்கள் ஏற்கனவே ரொம்ப தைரியசாலி இன்னும் மூணு தைரியஸ்தானத்தை குரு பார்க்குறனால இன்னும் தைரியமாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க துணிஞ்சு எதா இருந்தாலும் இறங்கி செய்வீங்க எழுத்தறிவு அதாவது நிறைய ரைட்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் பேர் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க கருப்பு கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு காலப்பட்டிருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வயதானவர்களுக்கு ஜீரணத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மை இந்த காலகட்டத்தில் செய்யும் பதினோராம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காதல் ஸ்தானம்னு சொல்வோம் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்வோம் குருவோட பார்வை உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்படுங்க பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இப்ப தீரும் கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஏதாவது சொத்து ரீதியா ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே சரியா இருக்குங்க அதே மாதிரி உங்க சிந்தனையில ஒரு தெளிவு இருக்குங்க நீங்க ஒரு நிமிஷம் உட்காந்து யோசிச்சீங்க அப்படின்னா ஒரு உங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்கும் வ வருங்க அதன் மூலிமா அது சொல்கிற விஷயங்களை கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும் அஞ்சாம் இடம் அப்படின்னா காதல் ஸ்தானம்னு சொன்னேன் ஏழாம் இடத்துலையும் குரு பார்க்குறாரு அப்போ நீண்ட நாளாக லவ் பண்ணிட்டு திருமணத்தக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பெற்றோர்களோட ஆசிர்வாதத்தோடு உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான காலகட்டமாக இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அடுத்து அஞ்சாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிறைய பூர்வ ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ ஜென்ம பயன்கள் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு இப்ப சூப்பரா கிடைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காம இருந்துட்டே இருக்கும் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு நடந்து அதன் மூலிமா மன சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அடுத்து குருவோட பார்வை உங்களுக்கு ஏழாம் இடத்துல படுதுங்க ஏழாம் இடம் அப்படின்னா வந்து நம்மளோட வாழ்க்கை துணையை கலக்கிற ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை பத்தி சொல்லக்கூடிய இடங்க கூட்டு தொழில் சம்பந்தப்பட்டது இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம் அப்ப உங்க வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கு மக்களுக்கும் கட்டாயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும் கடந்த ஒரு வருட காலமாக அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தீரப்போகுதுங்க உட்காந்து மனசு விட்டு பேசுவீங்க ஒருத்தரோட ஒருத்தர் அந்யோன்யமாக இருப்பீங்க அஷ்டம சனி வரும்போத காலகட்டமாக இருக்கிறனால கொஞ்சம் எப்பயுமே வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த சிம்மராசிக்காரங்க ஒரு ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து போகிறது ஒரு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க அதே மாதிரி நிறைய புதிய மனிதர்கள் இப்ப உங்களுக்கு வந்து வாழ்க்கையில பழைய மனிதர்கள் உங்க கூட இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒண்ணு பேசிட்டு பின்னாடி உங்களை வந்து அவதூறா பேசுறவங்க எல்லாம் இந்த சமயத்துல குருவோட அருளால விலகி போயிடுவாங்க உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய புதிய மனிதர்கள் இப்ப உங்களோட சேரத்துக்கான ஒரு அற்புதமான அமைப்புங்க அதே மாதிரி பிசினஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாக உங்களுக்கு நன்மைங்க ஏதாவது ஒரு லோன் போட்டு இன்னும் பிஸ்னஸை டெவலப் பண்றதுக்காக அவர் பணம் தர்றதுக்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு இந்த சமயத்துல இருக்குங்க கணுக்கால் வலி ரொம்ப நல்லா இருக்குங்க சரியா ஆகல நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப கணுக்கால் வலி கிடைக்க சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க குருவோட குரு பதினோராம் இடத்துல இருந்து மூணு அஞ்சு ஏழாம் இடங்களை பார்க்கறது ரொம்பவே அற்புதமான அமைப்புங்க பண வருவாகட்டும் குழந்தை பாக்கியத்துக்காகட்டும் நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் பலிதமாகிறது திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் இந்த மாதிரி அற்புதமான நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இன்னும் இதை வந்து ரொம்ப சூப்பராக மாத்திக்கணும் இந்த ஒரு வருட காலத்தை யானைக்கு கோயிலில் இருக்க யானைகளுக்கு வந்து நீங்க உணவு கொடுக்கறது உங்க கையாலையும் பிரம்மன் வழிபாடு பண்றதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் இது வரைக்கும் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்க சனி பயிற்சி இருக்கு குரு பயிற்சி இருக்கு ராகேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்கு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாபுத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்க ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்க ஜாதகத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான முழு ப்ரடிக்ஷன்ஸ் உங்களுக்கு தெளிவா சொல்கிறேங்க நன்றி வணக்கம்